Hi friends, வணக்கம். Welcome to Shree Creations World. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் நீங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ணி சாய்ஸ் லிஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் tentative Allotment அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உங்களுக்கான சீட் வந்து உங்கள் ரேங்க் பேசிஸில் அலாட் பண்ணி உங்களுக்கு ஒன்று வரும். அதை வந்து நீங்கள் அந்த சீட்டை அக்செப்ட் பண்ண போகிறீங்களா என்ன அப்படிங்கிறத வந்து அந்த சீட் உங்களுக்கு ஓகேயா அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஆறு ஆப்ஷன் மூலமாக நீங்கள் அதை வந்து உங்களோட கன்ஃபர்மேஷன் வந்து அதில் சொல்லுவீங்க. அந்த ஆறு ஆப்ஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கவுன்சிலிங்கில் சாய்ஸ் ஃபில்லிங் எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு உங்களுக்கு tentative Allotment அப்படின்னு ஒன்று வந்த உடனே உங்களுக்கு காலேஜ் அதனோட டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு அலாட் ஆகி ஒரு சீட் கிடைக்கும். அதை கன்ஃபார்ம் பண்ணுறதும் அந்த அளவுக்கு முக்கியம். உங்களுக்கு அந்த tentative Allotment வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணலைன்னா, அந்த சீட் எடுக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு அந்த சீட் கிடைக்காது. இதில் வந்து ஒரு ஆறு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதன் மூலமாக வந்து நீங்கள் உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கலாம். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக கருதப்படுது. ஏன்னா அதன் மூலமாக உங்களுக்கு பிடிச்ச காலேஜ் பிடிச்ச டிபார்ட்மெண்ட்டான சீட்டை வந்து நீங்கள் எடுக்க முடியும். இப்போ அந்த ஆறு ஆப்ஷன்ஸும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கிட்டே வரலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். அப்போ தான் இந்த பெஸ்ட் ஆப்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு எது எது அப்படிங்கிறது தெரியும். ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும் அது எப்படி செயல்படும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு புரியும். ஸோ நீங்கள் கரெக்டான அந்த ஆப்ஷன் கொடுத்து செலக்ட் பண்ணவும் உங்களால் முடியும். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் கொடுத்துருங்க. அது வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கும் போய் ரீச் ஆகும். இப்போ நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு சிஸ்டம் வந்து ஒரு சீட் வந்து அலாட் பண்ணி கொடுக்கும். அந்த அலாட் பண்ணி கொடுக்குறது வந்து எந்த நேமில் கொடுக்கும் அப்படின்னா உங்களுக்கு tentative Allotment அப்படிங்கிற மாதிரி வரும். உங்களுக்கு எந்த காலேஜ் கிடச்சிருக்கு, எந்த டிபார்ட்மெண்ட் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக அந்த tentative அலாட்மெண்ட்டில் கொடுத்து வந்துடும். இப்போ நீங்கள் அந்த சீட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக ஒரு ஆறு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த ஆறு ஆப்ஷன்ஸில் நீங்கள் இந்த சீட்டை எடுக்க போகிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து நீங்கள் ரெண்டு நாளில் கன்ஃபார்ம் பண்ணணும். அந்த மாதிரி ரெண்டு நாளில் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான அந்த சீட் வந்து அந்த அலாட் ஆயிருக்க சீட் வந்து உங்கள் கைக்கு கிடைக்கும். It means என்ன அப்படின்னா அந்த சீட்டில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து போய் நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். அதை அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கல அப்படின்னா, நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தவறுனீங்க அப்படின்னா அது வந்து அடுத்த ரவுண்டுக்கு உங்களை அந்த கேண்டிடேட் வந்து போக வேண்டியதாக இருக்கும். ஓகேயா? ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் இருக்குது. இப்போ நம்ம மெயினாக அந்த ஆறு ஆப்ஷன்ஸும் நம்ம பார்த்துட்டே வருவோம். இதெல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஆறு ஆப்ஷன்ஸ்க்கு பார்க்குறதுக்கு முன்னாடி இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னால் தான் உங்களுக்கு வந்து இது புரிஞ்சுக்கிற முடியும். அதனால தான் ஃபஸ்ட்டு இதை ஃபஸ்ட்டு உள்ளது இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து உள்ளது அது என்னென்னு நம்ம பார்த்துட்டே வருவோம். இப்போ நமக்கு சீட் அலாட் ஆகி ஒரு tentative Allotment வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு காலேஜ் ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்து வந்திருக்கு. அதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் என்ன அப்படின்னா அக்செப்ட் அண்ட் ஜாயின். இது வந்து மொதல் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் கிளிக் பண்ணாலே அந்த டென் tentative Allotment கன்ஃபர்மேஷன்லேயே உங்களுக்கு கிளிக் பண்ணும்போது நீங்கள் அந்த டயத்தில் வந்து ஒரு அஞ்சு ஆப்ஷன் காமிக்கும் இருந்தது.
Okay, seat not allotted, no seat அப்படின்னு வரும்போது மட்டும்தான் ஆறாவது ஆப்ஷன் காமிக்கும். மற்ற எல்லாத்துக்கும் tentative Allotment வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஃபஸ்ட்டு சொல்கிற போகிற இந்த அஞ்சு ஆப்ஷனும் காமிக்கும். Not allotted வர்றவங்களுக்கு மட்டும்தான் ஆறாவது ஆப்ஷன் வந்து காமிக்கும். ஓகேயா? இப்போ ஃபஸ்ட்டு அக்செப்ட் அண்ட் ஜாயின் நம்ம பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு சீட் ஒன்று அலாட் ஆகி வந்துருச்சு. அது வந்து உங்களுக்கு ரொம்ப நீங்கள் எதிர்பார்த்த சீட்டு, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அதே டிபார்ட்மெண்ட் அதே காலேஜில் உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துக்கலாம். அது பிரச்சனையே இல்லை. நான் இதை எதிர்பார்த்த சீட்டு, நான் எதிர்பார்த்த காலேஜ் இதுதான், அந்த டிபார்ட்மெண்ட் தான் நான் எதிர்பார்த்துருந்தேன், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துட்டு நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட வேண்டியதான். அந்த மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சீட்டே உங்களுக்கு அந்த காலேஜில் அந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ளதே உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் போய்ட்டு டேரெக்டாக காலேஜில் போய்ட்டு அவங்க குறிப்பிட்டிருக்க அந்த கவுன்சிலிங் டேட்ஸ் கொடுத்துருப்போம் இல்லையா, எந்த நாள் வந்து காலேஜில் போய் பண்ணணும், எந்த நாள் டிஎஃப்சியில் போய் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த டேட்ஸ் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நான் வந்து வீடியோஸில் கொடுத்துருக்கேன். அந்த டேட்ஸ் வந்து அப்படி இல்லைன்னா T N E A online dot O R G அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னாலும் உங்களுக்கு எந்தெந்த ரவுண்டு மாணவர்களுக்கு எப்போ வந்து tentative Allotment வந்து கன்ஃபார்ம் பண்ணி எப்போ பணம் கட்டணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதிலையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அக்செப்ட் அண்ட் ஜாயின் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வந்துடும். நீங்கள் இந்த அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தீங்கன்னா ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த காலேஜும் அந்த டிபார்ட்மெண்ட்டும் கன்ஃபார்ம் பண்ணி ஒரு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வந்துடும். ஃபீஸ் எல்லாம் அதிலே உங்களுக்கு குறி குறிப்பிட்டிருப்பாங்க. அதுவுமே உங்களுக்கு இந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் லெட்டரில் உங்களுக்கு கிளியராக வந்துடும். என்ன காலேஜ், டிபார்ட்மெண்ட்டு, ஃபீஸ் கட்டணுமா வேணாமா, கட்டணும் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட்டு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். எந்த ரேங்கிங், எந்த கம்யூனிட்டி பேசிஸில் உங்களுக்கு வந்து சீட் கிடச்சிருக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த இதில் டீட்டெயிலாக வந்துடும். நீங்கள் அந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் டேரெக்டாக காலேஜுக்கு போயிட்டு சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ண வேண்டியது தான். ஃபீஸ் கட்ட வேண்டிய கேண்டிடேட்ஸு ஃபீஸ் கட்டணும். இந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் லெட்டர் நீங்கள் கொண்டு போன உடனே அவங்க பார்த்துட்டு உங்களுக்கான அந்த சீட்டை அட்மிஷன் போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரொசீஜர் இருக்கும். அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபாலோஅப்ஸ் எல்லாம் இருக்கும். அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு அக்செப்ட் அண்ட் அப்வர்ட். இந்த அக்செப்ட் அண்ட் ஜாயின் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்க சீட்டே வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே நீங்கள் கிளிக் பண்ணி அதிலே ஜாயின் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது எதிர்பார் இந்த காலேஜ் தான் கிடைக்கும். பட் இருந்தாலும் ஒரு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, இப்போ உங்களுக்கு டாப் காலேஜஸில் ஏதோ நம்ம கொடுத்துருக்கிறது ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் கொடுத்துட்டு அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா மேலே உள்ள சீட்டும் செக் பண்ணும். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் போயிட்டு பணம் கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்கலாம் காலேஜுக்கு போய் பணம் கட்டுவாங்க. உங்களுக்கு வந்து இப்போ அப்வர்ட் கொடுத்துருக்கனால உங்களுக்கு கன்ஃபார்மாக எந்த காலேஜ் அப்படின்னு உங்களுக்கு தெரியலை. ஏன்னா அதை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வர்றதுக்கு ஒரு ரெண்டு நாள் ஆகும். அதற்குள்ளேயே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த டைமிங் கொடுத்துருப்பாங்க இல்லையா, உங்களுக்கு அந்த ஃபீஸ் கட்டுறதுக்கான டைமிங் ஒரு ஃபைவ் டேஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ அதுக்குள்ளேயே நீங்கள் போயிட்டு டிஎஃப்சி சென்டரில் பணம் கட்டணும். இந்த அக்செப்ட் அண்ட் அப்வர்டு கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இந்த சீட்டும் உங்களுக்கு இருக்கும் கையில். ஓகேயா? இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து சிஐடி கோயம்புத்தூரில் ட்ரிபிள் இ கிடச்சிருக்கு உங்களுக்கு. இப்போ எனக்கு ட்ரிபிள் இ ஓகே தான், நான் எதிர்பார்த்து நானே தான் கொடுத்தேன், இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் மேலே வேறு காலேஜஸில் ஏதாவது வேறு டிபார்ட்மெண்ட்டோ இல்லை இசிஓ சிஎஸ்சியோ கிடைச்சா இன்னும் நல்லது தானே, சரி அப்படின்ட்டு அப்வோர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ உள்ள இந்த சிஐடி கோயம்புத்தூரில் உள்ள இந்த ட்ரிபிள் இ சீட்டு உங்களுக்கு ஹோல்டில் இருக்கும். பட் என்னென்னா அதை அப்வோர்ட் பண்ணிவிட்டு வேறு பணம் கட்டாதவங்கலாம் இருப்பாங்களே, அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்து பணம் கட்டாதவங்க, அந்த மாதிரி இருக்கிற கேண்டிடேட்ஸ் எல்லாம் யாராவது கட்டலை வந்து ஜாயின் பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா, இல்லை கன்ஃபார்ம் பண்ணாத கேண்டிடேட்ஸ் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களோட சீட்லாம் ரிலீஸ் ஆகி திரும்ப உங்களுக்கு அக்செப்ட் அண்ட் அப்வர்டில் திரும்ப செக் பண்ணும். அந்த உங்கள் ரேங்கிங் பேஸில் ஒத்து வரதை வந்து ஆல்ரெடி உங்களை மாதிரியே அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களோட ரேங்க் லிஸ்ட் வச்சு திரும்ப அகைன் இன்னொரு தடவை எந்தெந்த சீட் மேட்ரிக்ஸில் வந்து அந்த சீட்ஸ் எல்லாம் ஓப்பனாக இருக்குது அப்படிங்கிறத இன்னொரு தடவை செக் பண்ணிகிட்டே வரும். செக் பண்ணிகிட்டே வரும்போது இப்போ உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு எஸ்எஸ்என்ல நீங்கள் சிஎஸ்சி, இசிஇ, ட்ரிபிள் இ அந்த மாதிரி கொடுத்து வச்சுருக்கீங்க. உங்களுக்கு அந்த சீட் மேட்ரிக்ஸ் வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு அந்த ரேங்க் பேசிஸில் வரும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ எஸ்எஸ்என் ட்ரிபிள் இயில் வந்து உங்களுக்கு சீட் வேக்கண்ட் ஆயிருக்கு, உங்கள் ரேங்கிங்க்கு அது கிடைக்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு எஸ்எஸ்என் ட்ரிபிள் இ எஸ்எஸ்என் காலேஜில் ட்ரிபிள் இ டிபா டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது கிடைக்கிறது எப்போ உங்களுக்கு தெரியும்னா அதுக்கு அடுத்து தான் உங்களுக்கு தெரியும். பட் நீங்கள் என்ன இந்த up accept and upward option click பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு டிஎஃப்சி சென்டரில் உங்களுக்கு பணம் கட்டணும். ஏன்னா உங்களுக்கு tentative அலாட்மெண்ட்லேயே எந்த காலேஜு எந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்து வந்திருக்கும் இல்லையா, போயிட்டு டிஎஃப்சி சென்டரில் நீங்கள் பே பண்ணணும். உங்கள் சர்டிஃபிகேட்ஸு, tentative Allotment, அப்புறம் அதில் சொல்லியிருக்க ஃபீஸ் எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் கொண்டு போய் எதில் கொடுக்கணும் அப்படின்னா டிஎஃப்சி சென்டரில் கொடுக்கணும். அந்த அஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் போயிட்டு கட்டி முடிச்சிடணும். கட்டி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த அக்செப்ட் அண்ட் கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் கொடுத்துருக்க ஆப்ஷன் ஒர்க் ஆகி உங்களுக்கு அதுக்கு அடுத்து ஒரு காலேஜ் ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட்டில் வரும். அப்போ உங்களுக்கு அது எந்த காலேஜ் கிடச்சிருக்கு அப்படின்னு தெரியும். ஒருவேளை உங்கள் ரே ரேங்க் பேசிஸில் செக் பண்ணும்போது அப்வர்டில் உள்ள காலேஜ் எதுவுமே செட் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு இப்போ tentative அலாட்மெண்ட்டில் என்ன காலேஜ் இருக்கோ அந்த காலேஜே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு டிஎஃப்சி சென்டரில் இருந்துட்டு உங்களுக்கு எந்த காலேஜ் கிடச்சிருக்கோ அங்கே உங்களோட சர்டிஃபிகேட்ஸு, ஃபீஸு எல்லாமே வந்து உங்களுக்கு அங்கே போயிடும். ஓகே, இந்த மாதிரி தான் இந்த ப்ராசஸ் நடக்குது. இப்போ நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் ஓட இந்த கவர்மெண்ட் எய்டட் ஃபீஸ் உங்களுக்கு ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன இதுவோ அதுதான் நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் கட்டியிருப்பீங்க. இப்போ எஸ்எஸ்என்ல உங்களுக்கு ட்ரிபிள் இ கிடைக்குதுன்னா அதோட ஃபீஸ் ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வந்த உடனே நீங்கள் ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வந்தோடனே நேராக காலேஜுக்கே எடுத்து ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் எடுத்துகிட்டு போயிடணும். உங்களோட சர்டிஃபிகேட்ஸு மற்ற உங்களுக்கு நீங்கள் அங்கே பே பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு எஸ்எஸ்என் காலேஜுக்கு வந்திருக்கும். நீங்கள் டேரெக்டாக எஸ்எஸ்என் காலேஜுக்கு இந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு நான் அப்வர்டு கொடுத்தேன், எனக்கு வந்து ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வந்து இந்த மாதிரி S S N college triple E department வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா அவங்க அதை பார்த்துட்டு அதுக்குள்ளேயுமே உங்களோட ஃபீஸ் எல்லாமே அவங்க ரிசீவ் பண்ணியிருப்பாங்க. அதை அவங்க செக் பண்ணிவிட்டு பேலன்ஸ் நீங்கள் வந்து என்ன ஃபீஸ் பே பண்ணணும், ஏன்னா அது வந்து செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜ்னும் போது இன்னும் கொஞ்சம் ஃபீஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன ஃபீஸ் அவங்க சொல்கிறாங்களோ அதுவும் வந்து உங்களுக்கு அதை சஜஸ்ட் பண்ணுவாங்க, இவ்வளோ ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ நீங்கள் எஸ்எஸ்என் காலேஜில் போயிட்டு நேரடியாக விசிட் பண்ணி உங்களுக்கான ஃபீஸ் கட்டிட்டு நீங்கள் உங்கள் அட்மிஷனை வந்து ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுறீங்க. ஓகேயா? இதுதான் அக்செப்ட் அண்ட் அப்வர்டுக்குரிய இந்த ப்ராசஸ் தான் இந்த மாதிரி நடக்கும். இதே இது உங்களுக்கு அந்த ஃபீஸ் கட்டுறது வந்து வைஸ் வர்ஸாவாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு நீங்கள் tentative Allotmentல் உங்களுக்கு செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜ் வந்து நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் போயிட்டு ஜாஸ்தியான பணம் கட்டி அதிகமான பணம் கட்டி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் கொடுத்து வர்ற ஆப்ஷன் கொடுத்துட்டு வரும்போது வேறு காலேஜ் வரும்போது உங்களுக்கு கவர்மெண்ட்டோ கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸோ வந்துச்சுன்னா அதுக்கு ஃபீஸ் கம்மி இல்லையா உங்களுக்கு? நீங்கள் இப்போ கட்டி வச்சிருக்கிறது வந்து செல்ஃப் ஃபினான்சிங்க்குரிய காலேஜ் ஃபீஸ் வந்து கட்டி வச்சுருப்பீங்க, கொஞ்சம் ஜாஸ்தியாக கட்டி வச்சுருப்பீங்க. உங்களுக்கு அதில் கவர்மெண்ட் அண்ட் கவர்மெண்ட் எய்டடில் ஃபீஸ் கம்மின்னும் போது நீங்கள் நேராக காலேஜுக்கு போனீங்க, போயிட்டு இந்த மாதிரி நீங்கள் அட்மிஷன் போட்டுருங்க. உங்களோட பணம் வந்து எப்படின்னா திரும்ப ரிட்டர்ன் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கே வந்துடும். அந்த மீதி உள்ள பணம் இருக்கும் இல்லையா, நீங்கள் செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜில் இப்போ ஒன் லேக் ப்ளஸ் கட்டியிருக்கீங்க, ஒன்றரை ஒன்றரை லட்சம் கட்டியிருக்கீங்க அப்படின்னா க கவர்மெண்ட் காலேஜிலலாம் உங்களுக்கு டுவெல் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் உங்களுக்கு இருக்கும் ஃபீஸு. ஸோ மீதி உள்ள ஃபீஸ் வந்து உங்களுக்கு ஒ ஒன் மந்த் அந்த மாதிரி டைம் டைம் டூரேஷன் அவங்க கொடுப்பாங்க. அந்த இதுக்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டுக்கே உங்களுக்கு ரிவர்ட் ஆகிடும். உங்களுக்கு அந்த பேக் ஒன்று வந்து உங்கள் அமௌண்ட் வந்துடும். ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேணாம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ப்ராசஸ் இந்த மாதிரி இருக்கும். இப்போ அதுக்கு அடுத்து உள்ள மூணாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டெக்லைன் அண்ட் அப்வர்டு. இதுவுமே உங்களுக்கு அந்த tentative Allotment வரும்போது இந்த ஆப்ஷனும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஆப்ஷனில் உங்களுக்கு என்ன ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு tentative Allotment வரும். உங்கள் சாய்ஸ் ஃபில்ல பண்ணி கொடுத்துருக்க காலேஜஸில் வந்து ஒரு காலேஜ் அண்ட் டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணி உங்களுக்கு சீட் அலாட் ஆகி உங்கள் இது வரும். அந்த சீட் அலாட் ஆகி வந்திருக்கிறது வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னு வைங்களேன். இன்கேஸ் வந்து நீங்கள் கொடுத்துருக்க ஆர்டரில் வந்து இந்த இந்த டிபார்ட்மெண்ட் வந்து ஏதோ தெரியாமல் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபை இல்லாமல் நான் கொடுத்துட்டேன், இல்லை எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட் விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம், இந்த டிபார்ட்மெண்ட் எனக்கு இந்த காலேஜில் உள்ள இந்த இது வந்து இந்த காலேஜ் எனக்கு பிடிக்கல, இந்த டிபார்ட்மெண்ட்டும் பிடிக்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டெக்லைன் அண்ட் அப்வர்ட் கொடுத்தீங்கன்னா அது என்ன ஆகும்னா இந்த சீட் வந்து நான் எடுத்துக்கிற விரும்பலை, எனக்கு அப்வர்ட் மூமெண்ட்டில் பார்க்கணும். இப்போ நீங்கள் கொடுத்துருக்க காலேஜஸில் இதுக்கு முன்னாடி உள்ள காலேஜஸ் எல்லாம் ஓகே நான் பரவாயில்லாமல் பண்ணியிருக்கேன், இந்த ஒரு காலேஜும் டிபார்ட்மெண்ட்டும் நான் சரியாக தெரியாமல் கொடுத்துட்டேன், இல்லை எனக்கு இது பிடிக்கலை அப்படிங்கிற பேசிஸில் கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் தான் இந்த டெக்லைன் அண்ட் அப்வர்டு. இந்த சீட் வேணாம் அப்படின்னு டெக்லைன் பண்ணிவிட்டு மேலே உள்ள சீட்டை பார்க்கணும் அப்படின்னு அப்வர்ட் மூமெண்ட்டை நம்ம அந்த இதில் சொல்கிறோம். இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கான இப்போ உள்ள சீட் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. திரும்ப உங்களுக்கு சிஸ்டம் உங்கள் ரேங்க் பேசிஸில் அப்வர்ட் மூமெண்ட்டில் பார்த்துக்கிட்டே வரும். அந்த அப்வர்ட் மூமெண்ட்டில் பார்த்துக்கிட்டே வரும்போது உங்களுக்கு ஏதாவது சீட் வந்து உங்கள் ரேங்கிங் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அது எடுத்து கொடுக்கும். அந்த மாதிரி எடுத்து கொடுக்கும். நீங்கள் வந்து போய் ஜாயின் பண்ண முடியும், உங்களுக்கான சீட் அலாட் ஆகும். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து அதுக்கு அப்வர்ட் கொடுத்துருக்க சீட் எதுவுமே உங்களுக்கு செட் ஆகலை, உங்கள் ரேங்கிங்க்கு வந்து அது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அடுத்த ரவுண்டுக்கு மூவ் போயிடுவீங்க, அடுத்த ரவுண்டுக்கு மூவ் ஆகிடுவீங்க. ஸோ இந்த ரவுண்டில் இப்போ நீங்கள் ரவுண்ட் ஒன் மாணவர்களாக இருந்தால் உங்களுக்கு இந்த டெக்லைன் அண்ட் அப்வர்ட் கொடுத்தீங்கன்னா அப்வர்ட் கொடுத்துருக்க காலேஜ் எதுவுமே உங்களுக்கு ரேங்க் பேசிஸில் வர செக் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு என்னென்னா அடுத்த ரவுண்டுக்கு நீங்கள் போயிடுவீங்க. அது ஒவ்வொரு ரவுண்டும் அப்படி தான். ரவுண்ட் ஒன்ல இருந்தீங்கன்னா ரவுண்ட் டூ போயிடுவீங்க, ரவுண்ட் டூவில் இருந்தீங்கன்னா ரவுண்ட் த்ரீயில் போயிடுவீங்க. ரவுண்ட் த்ரீக்கு ரொம்ப கஷ்டம். அது அடுத்து போகிற ரவுண்ட் இது இல்லாதனால என்னென்னா உங்களுக்கு சீட்டே அலாட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து இந்த டெக்லைன் அண்ட் அப்வர்ட் கொடுக்குறதுல என்னென்னா, அதுக்கு முன்னாடி நீங்கள் காலேஜஸ் கொடுத்துருக்கிறது ரேங்கிங்கில் வந்து கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் ரவுண்டு போகிறீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் கட் ஆஃப் இவ்வளோ வாங்கியும் நீங்கள் அடுத்த ரவுண்டுக்கு போகிறீங்க அப்படின்னா என்ன, அந்த கட் ஆஃப் மார்க்கோட சேர்ந்து தான் உங்களுக்கு வரும். ஓகேயா? அந்த மாதிரி ஆகிடும். இந்த இந்த ரவுண்டெல்லாம் முடிச்சுட்டு மீதி உள்ள சீட் அங்கே கிடைக்கும்போது அந்த ரவுண்டு டூ மாணவர்களை செக் பண்ணி நீ எப்படி சீட்டு இது கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கும் ஆப்ஷன் ஆகிடும். ஸோ இது வந்து நீங்கள் யோசித்து இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுங்க. டெக்லைன் அண்ட் அப்வர்ட்னா உங்களுக்கு எந்த சீட்டுமே கையில் இருக்காது. நீங்கள் மேலே உள்ள சீட்டை செக் பண்ண சொல்லிவிட்டு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க. மேலே உள்ள சீட் கிடைச்சாதான் உங்களுக்கு சீட் அலாட் ஆகும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா அடுத்த ரவுண்டுக்கு அந்த கேண்டிடேட் வந்து போவாங்க. இந்த ஆப்ஷன் வந்து இந்த மாதிரி தான் ஒர்க் ஆகுது. அதற்கு அடுத்ததாக ஃபோர்த் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு decline and move to next round, அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனு. இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அதை விடவும் ரொம்ப மோசம். ஏன்னா வந்து இதாவது வந்து அப்வர்ட் கொடுத்துட்டு மேலே உள்ள சீட்டையாக செக் பண்ண சொல்கிறோம். இது வந்து அந்த சீட் அலர்ட் ஆகிருக்கதே எனக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை. நான் வந்து அப்வர்ட் மூவ்மெண்ட்டும் கொடுக்க விரும்பலை. ஏன்னா அதுக்கு முன்னாடி கொடுத்துருக்க காலேஜிலும் இன்னும் ரொம்ப சொதப்பலான காலேஜு, அதனால் நான் நெக்ஸ்ட் ரவுண்டே போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஓகேயா? இதுவும் அதை விட ஒஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் தான் சொல்லலாம். ஏன்னா டெக்லைன்னும் போது எந்த சீட்டுமே உங்களுக்கு கிடைக்காது. நெக்ஸ்ட் ரவுண்டுன்னும் போது அப்வர்ட் மூவ்மெண்ட் கூட பார்க்காது, டேரெக்டாக நெக்ஸ்ட் ரவுண்டு தான் உங்களுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ரொம்ப முக்கியம். இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்கக்கூடாது அப்படின்னா நம்மளோட சாய்ஸ் ஃபில்லிங் வந்து பக்காவாக இருக்கணும். எந்த காலேஜ் நீங்கள் விரும்புறீங்க, எந்த டிபார்ட்மெண்ட் விரும்புறீங்களோ அந்த காலேஜஸ் எல்லாம் நீங்கள் முன்னாடி வைங்க. அதுவும் ரேங்கிங் பேசிஸில் பார்க்கும்போது டாப் காலேஜஸ் எல்லாம் முன்னாடி வச்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்லாம் நம்ம கொடுத்துட்டே வரோம் காலேஜஸ் இது. ஸோ அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட காலேஜஸோட அந்த ப்ரிஃபரன்ஸில் வைங்க. அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அதற்கடுத்து வர வர உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த காலேஜஸ் வந்து கம்மியாயிட்டே, அதாவது ரேங்கிங் வந்து கொஞ்சம் கம்மி கம்மியாக வரும்போது உங்களுக்கு கொடுத்துட்டே வாங்க. ஏன்னா சிஸ்டம் செக் பண்ணுறது எப்போவுமே டாப் ஆர்டர்லேருந்து பாட்டம்க்கு தான் வரும். மேலேருந்து தான் உங்களுக்கு செக் சிஸ்டம் வந்து செக் பண்ணிக்கிட்டே கீழே வரும். இந்த move to the next round அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனே உங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த மூணாவது ஆப்ஷன்லேயும் நீங்கள் டெக்லைன் அண்ட் அப்வர்ட் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஃபோர்த்தில் decline and move to next round, இந்த ரெண்டு ஆப்ஷனும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு மூவ் ஆகுறீங்க அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் இவ்வளோ நாள் படித்து கஷ்டப்பட்டு அந்த எடுத்த க மார்க்ஸு, அந்த உங்களோட கட் ஆஃப் மார்க்ஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகுதுன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கே கரெக்டாக கொடுக்காம நெக்ஸ்ட் ரவுண்டு போனீங்க அப்படின்னா உங்களோட கட் ஆஃப் மார்க் வந்து அந்த கட் ஆஃப் மார்க்குக்கு தான் ஈக்குவலாக கருதப்படும். ஸோ உங்களுக்கு ரவுண்டெல்லாம் முடிஞ்சிட்டு கிடைக்கிற மீதி உள்ள சீட்ஸ் வந்து அங்கே ஓப்பன் ஆகி விடுறது தான் உங்களுக்கு டாப் காலேஜஸில் இருக்கும். அப்போ நீங்கள் எதிர்பார்க்குற அந்த சிஎஸ்சி இசிஇ டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து டாப் காலேஜஸில் எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஆப்ஷன்ஸ் கொடுக்கும்போது கரெக்டாக கொடுங்க.
இப்போ அதுக்கு அடுத்து உள்ள fifth option decline and quit. இந்த ஆப்ஷன் வந்து எப்படின்னா உங்களுக்கு tentative Allotment வரும்போது உங்களுக்கு கரெக்டான சீட் கிடைக்கல அப்படின்னா டெக்ளைன் பண்ணிவிட்டு வெளியில் வர்றது அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு tentative Allotment வந்துடும். நீங்கள் கரெக்டான உங்கள் ரேங்க்குக்கு ஏற்ற காலேஜஸ் நீங்கள் ஆர்டர் வைஸ் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டில் ஒரு காலேஜும் டிபார்ட்மெண்ட்டும் போட்டு அதில் வர்றதில் டெக்ளைன் அண்ட் குவிட் அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் அந்த சீட்டை வந்து டெக்ளைன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வெளியில் வந்துடுறீங்க. அதாவது கவுன்சிலிங்கை விட்டே வெளியில் வந்துடுறீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்த ரவுண்டுக்கு கூட போகாது உங்களுக்கு. இதில் உங்கள் நீங்கள் கவுன்சிலிங்கை விட்டே வெளியில் வந்துடுறீங்க அப்படின்னு அர்த்தம். இந்த ஆப்ஷன் வந்து மோஸ்ட்லி யார் கொடுப்பாங்க அப்படின்னா சும்மா எந்த சீட் கிடைக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக வருவாங்களா, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுட்டு ஆல்ரெடி ஏதாவது ஒரு காலேஜில் மேனேஜ்மெண்ட் கோட்டாவோ இல்லை வேறு டீம்டு யூனிவர்சிட்டிஸோ வேறு எதுலையாவது ஜாயின் பண்ணியிருந்திருப்பாங்க அந்த கேண்டிடேட்ஸு. சும்மா நம்ம வந்து நமக்கான ரேங்கிங்க்கு நமக்கான கட் ஆஃப்க்கு எந்த காலேஜ் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வரலாம். அப்படி இல்லாட்டினா அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது வந்து எந்த காலேஜஸும் இல்லாமல் கொடுத்து வச்சுருந்துருக்கலாம், நம்ம கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்னு கொடுத்து வச்சுருந்துருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க வேறு ஒரு காலேஜில் கூட அவங்களுக்கு சீட் கிடச்சிருந்துருக்கலாம், இல்லை வேறு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் கூட போயிருந்துருக்கலாம். அந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் வந்து இந்த ஆப்ஷன் வந்து எடுப்பாங்க. சும்மா அவங்களுக்கான ஒரு என்ன சொல்ல காலேஜும் டிபார்ட்மெண்ட்டும் பார்த்துட்டு சரி ஓகே நம்ம தான் இன்னொரு இதில் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவுன்சிலிங்லேருந்து வெளியில் வந்துடுவாங்க. அவங்க தான் இந்த fifth option decline and quit இந்த ஆப் ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும். அதற்கு அடுத்ததாக சிக்ஸ்த்து உள்ளது ஒரு ஆப்ஷன் இருக்குது, upward or move to next round. இந்த சிக்ஸ்த் ஆப்ஷன் உங்களுக்கு upward or move to next round இந்த ஆப்ஷன் எப்போ வரும்னா நோ சீட் அலாட்டட்னு வரும். உங்களுக்கு tentative அலாட்மெண்ட்டுக்கு பதிலாக உங்களுக்கு tentative அலாட்மெண்ட்னா என்ன, உங்களுக்கு ஒரு காலேஜ் டிபார்ட்மெண்ட் போட்டு ஸோ ஸோ காலேஜில் நீங்கள் இந்த டிபார்ட்மெண்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது தான் tentative Allotment. அவங்களுக்கு அது வராமல் என்ன வரும் அப்படின்னா நோ சீட் அலாட்டட்னு வரும். ஓகே, அந்த மாதிரி வந்தது அப்படின்னா இதுக்கு இதில் வந்து நீங்கள் upward or next move to next round அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஒரு ஆப்ஷன் தான் அதில் காமிக்கும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ கொடுத்துருக்க சீட் எதுவுமே நீங்கள் கொடுத்துருக்க சாய்ஸ் ஃபில்லிங்கில் எந்த சீட்டுமே உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் அப்வர்ட் கொடுக்கலாம், இதுக்கு முன்னாடி உள்ள சீட் வந்து கிடைச்சா பாரு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ சீட் யாராவது எடுக்கலைன்னு வைங்களேன், உங்களுக்கு அந்த அக்செப்டன்ட் ஜாயின் அக்செப்டன்ட் அப்வார்ட்லலாம் வந்து சீட் எடுக்காமல் உங்களுக்கு ஃபீஸ் கட்டாமல் விடுறாங்க அப்படின்னா அந்த சீட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரிலீஸ் ஆகும் இல்லையா, அப்போ வந்து இந்த ஆப்ஷன் வந்து ஒர்க் ஆகும் உங்களுக்கு. அந்த மாதிரி செக் பண்ணும்போது ஏதாவது உங்களுக்கு சீட் அவைலபிலிட்டி இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு சீட் எடுத்து கொடுக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்க சாய்ஸ்லையும் வந்து எதுவுமே உங்களுக்கு ரேங்க் பேசிஸ்லாம் உங்களுக்கு அந்த சீட் மேட்ரிக்ஸில் வந்து ஒத்து வரல அப்படின்னா சிஸ்டம் செக் பண்ணிகிட்டே வரும்போது எந்த சீட்டுமே உங்களுக்கு உங்களுக்கான ரேங்கிங்கான சீட் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்த ரவுண்டுக்கு மூவ் மூவ் ஆவீங்க. நீங்கள் வந்து அடுத்த ரவுண்டுக்கு நீங்கள் போவீங்க இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா. இல்லை அப்வர்ட் மூவ்மெண்ட்டில் ஏதாவது ஒரு சீட் உங்களுக்கானது ரிலீஸ் ஆகி ஏதாவது ஒன்று கிடைச்சது அப்படின்னா உங்களுக்கு அந்த சீட் வந்து அலாட் ஆகி வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு போயிடுவீங்க.
ஓகே, இந்த ஆறு ஆப்ஷனும் இந்த மாதிரி தான் ஒர்க் ஆகுது. ஸோ நீங்கள் கவனமாக உங்கள் உங்கள் ஆப்ஷன்ஸும் நீங்கள் கரெக்டாக கொடுங்க. உங்களுக்கான சீட் வந்து கண்டிப்பாக வந்து நல்ல சீட்டே உங்களுக்கு கிடைக்கும். நல்ல காலேஜில் நல்ல டிபார்ட்மெண்ட்டு நல்ல சீட்டே உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது இதில் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.